அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நம்ம யா என்ற ஒரு YouTube channel ஆரம்பிச்சிருக்கோம் ஐயா. அந்த யா எதற்காக அந்த யான்னு பேர் வச்சோம், இந்த யா என்ற யூடியூப் சேனலோட விளக்கம் என்ன, நோக்கம் என்ன, அதை பற்றி விரிவாக சொல்லுங்க.
சரி, அனைவருக்கும் வணக்கம். யா அப்படின்னு ஒரு YouTube channel தமிழில் தொடங்கியிருக்கோம். இந்த யூடியூப் சேனலுக்கான பெயர் விளக்கத்தை இந்த பதிவின் இறு இறுதியில் சொல்கிறோம். இந்த சேனல் எதற்காக தொடங்கப்பட்டதுன்னா, தமிழருடைய உண்மையான தொன்மையான வரலாறு பற்றி பேசுவதற்காக தான் இதை தொடங்கியிருக்கோம். ஏன்னா இப்போ உள்ள வரலாற்று ஆய்வாளர்னு சில பேர் சொல்லிக்கிட்டு ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் வரலாறு மட்டும்தான் பேசுகிறாங்களே தவிர தமிழுக்கு உண்மையிலே இருபதாயிரம் வருஷம் வரலாறு அதை திட்டமிட்டு மறைக்கிறாங்க. அதை வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த சேனல் தொடங்கப்பட்டது. இந்த சேனலில் என்னென்ன பற்றி பேச போகிறோம்னா, வரலாற்று தமிழருடைய உண்மையான வரலாறு, இருபதாயிரம் வருஷம் வரலாறு பேச போகிறோம். தகுதியான காரணங்கள்லாம் அதுக்கு உங்களுக்கு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழருடைய தொன்மை, அந்த மொழி உருவான வரலாறு, எப்படி தமிழ் மொழி உருவாச்சு என்ற வரலாறு பார்க்க போகிறோம். தமிழருடைய வரலாறு பற்றி பேச போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதில் என்னென்ன மாதிரி டாபிக்லாம் வரப்போகுதுன்னா, தமிழருடைய விஞ்ஞானம், மறைக்கப்பட்ட விஞ்ஞானம், தமிழர் தான் நிறைய விஞ்ஞானங்கள்லாம் கண்டுபிடிச்சாங்க, அந்த விஞ்ஞானத்தை பற்றி விஞ்ஞானத்தை பற்றி பேச போகிறோம். அப்புறம் தமிழருடைய ஆன்மீகம், அப்புறம் அரசியல் பேச போகிறோம், தமிழ் தேசிய அரசியல் பேச போகிறோம், ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் உள்ள தொடர்பு பற்றி பேச போகிறோம். இதெல்லாம் இது மாதிரி நிறைய டாபிக் வரப்போகுது. அது மட்டும் இல்லை, தமிழ் மொழி உருவான காலம் இது, அது உருவாகும் போது எப்படி உருவாச்சு, அது சம்மந்தமாக நிறைய பேச போகிறோம். மொழி இப்போது அதாவது தமிழ் மொழி தான் உலகத்துக்கு மூத்த மொழின்னு சொல்கிறாங்க. அது எப்படி மா எல்லா மொழியும் எப்படி இப்படிலாம் பிரிஞ்சுது, அதாவது தமிழ் மொழி தான் மூத்த மொழினா எப்படி இத்தனை மொழி வந்தது, அதுக்கான தகுதியான ஆதாரங்கள், அதை பற்றிலாம் நிறைய பேச போகிறோம். சொல்லாய்வு, வேர்ச்சொல்லாய்வுனா என்ன, அதை பற்றி நிறைய காணொலிகள் வரப்போகுது. நீங்கள் நிறைய கற்றுக்க போகிறீங்க. அதில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது எப்படி வரப்போகுதுன்றது. உங்களுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது. இவ்வளோ தொன்மை இருக்குதா தமிழில் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன்னா யாரும் இதெல்லாம் பேசுறது கிடையாது. இப்போ நாங்கள் ஆய்வு ஆய்வுன்னு சொல்கிறோம். நாங்கள் வரலாற்று ஆய்வாளரான்னு கேட்டால் நிச்சயமாக நாங்கள் ஆய்வு வரலாற்று ஆய்வாளர்லாம் கிடையாது. இந்த ஆய்வெல்லாம் வந்து ஏற்கனவே முனைவர் பாண்டியன் ஐயா வெளியிட்டிருந்தார். அவர் யாருன்னா தமிழ் சிந்தனையாளர் பேரவை மற்றும் ஐந்தாம் சங்கத்தின் நிறுவனர் முனைவர் பாண்டியன் ஐயா தான் இந்த ஆய்வுலாம் ஏற்கனவே செஞ்சார். இது ஆனால் என்ன ஆச்சுன்னா நிறைய மக்களுக்கு போய் சேரல. இது அது நம்மளுடைய வரலாறு தெரியாமல் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து நாங்கள் என்ன நாங்கள் என்ன பண்ணோம்னா இதை இன்னும் மக்களுக்கு எடுத்து போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த யூடியூப் சேனல்ல தொடங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலில் நாங்கள் ஒரு கலந்துரையாடல் மாதிரி இருக்கும். ஏன்னா நாங்கள் எங்கள் நண்பர்களோட வந்து ஒரு கலந்துரையாடலில் அந்த ஆய்வை பற்றி பேசுவோம், நிறையா அதை பற்றி சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, அவரோட ஆய்வே நேரடியாகவே அந்த சேனலில் வெளியிடுவோம். அது ஒன்று. அது மட்டும் இல்லை, அந்த இந்த சேனலில் சில ஆங்கில வீடியோவும் வரும். இப்போ நாங்கள் எந்த வீடியோ தமிழில் பண்ணுறோமோ அதுக்கு நிகரான ஆங்கில வீடியோவும் சிலதெல்லாம் வரும். அதை வந்து நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஆங்கிலம் தெரிஞ்ச நண்பர்களுக்கு, அதாவது வெளிநாட்டில் வெளிநாட்டிலலாம் இன்றைக்கி நிறைய பேர் வேலை செய்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம். அப்போ வந்து நம்ம தமிழோட தொன்மையை அவங்களுக்கு நீங்கள் இன்னும் தெரிவிக்கலாம். அது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போய் சேரும் அவங்களுக்கு. வேற என்ன டாபிக்லாம் வரப்போகுதுன்னா விண்ணாய்வு, சோதிடம், இதை பற்றிலாம் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போது சோதிடத்தை வந்து யார் உருவாக்குனாங்க, என்ன காரணத்துக்காக உருவாக்குனாங்கன்றதுலாம் தெரியாமையே இப்போ சோதிடம் நிறைய பேர் பார்க்குறாங்க. அது எப்படி உருவாக்கப்பட்டு, எந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது, சோதிடத்தில் உள்ள சில பல விஷயங்களை பற்றி அது தொடர்ந்து அது சார்ந்த ஆய்வு காணொலிலாம் வரப்போகுது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் வெளில வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் தற்சார்பு பற்றி பேச போகிறோம். சரிங்களா? தற்சார்பு பற்றி பேச போகிறோம், அரசியல் பற்றி பேச போகிறோம். அரசியல்னா நாங்கள் தமிழ் தேசிய அரசியல்னு சொன்னபடியே இப்போது தமிழ் தேசிய அரசியல்னு சில பேர் சொல்லிட்டு நிறைய பேர் இறங்கி ஏமாத்துறாங்க. உண்மையான தமிழ் தேசிய அரசியலை பற்றி பேச போகிறோம். அது யாருன்னா ஐந்தாம் தமிழர் சங்கம். அதை பற்றி அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த சேனலுக்கு ஏன் யா அப்படின்னு பேர் வச்சுன்றதை இப்போ பார்ப்போம். தமிழ் மொழியில் ஒவ்வொரு எழுத்துக்குமே ஒரு பொருள் இருக்குது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆ, தமிழ் மொழியில் ஆன்றது முதல் எழுத்து இல்லைங்களா? அந்த ஆன்ற எழுத்துக்கு பசுன்னு பொருள். அதே மாதிரி கோ அப்படின்ற தமிழ் எழுத்துக்கு அரசன்னு பொருள். அதே மாதிரி அக்குன்னு ஒரு வார்த்தை இருக்கு, அந்த வார்த்தைக்கு நம்ம ஆயுத எழுத்துன்னு சொல்றோம் இல்லை? அப்ப தமிழ் மொழியில ஒவ்வொரு எழுத்துக்குமே ஒரு பொருள் இருக்கு. அந்த வரிசையில யா அப்படின்னா தெற்குன்னு பொருள். தமிழர்கள் வந்து தெற்கத்தியவர்கள் தான், தென்னாட்டு உடையவர்கள் தான். சிவன் கூட ஒரு பச்சை தமிழன் தான். நாங்கள் சிவனை பற்றி பேசும்போது நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் சிவனை வந்து தென்னாடு உடைய சிவனையே போற்றி அப்படின்னு நம்ம பொருள் சொல்கிறோம். உண்மையிலே தமிழர் தான் ஒரு ஒரு பச்சை தமிழன் தான். சிவனே தமிழன்னும் போது மற்ற கடவுள்லாம் யாருன்னு தெரிஞ்சுக்க தான் போறீங்க. அதை பற்றி நம்ம பேச தான் போகிறோம். ரொம்ப வியப்பாக இருக்கும் போது நீங்கள் அதை தொடர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.